Hello, online delivery பேசிக்கலாம்.
காசு முன்னுக்கு தரட்டா என்ன?
எங்களோட கம்பெனி தங்கமான கம்பெனி.
தானே ஓர்டர் போட்டவியே லொக்கேஷன் இங்கே அங்கே காட்டுது. இது வந்து நீங்கள் உங்களோட வீட்டை போய் தான் உடச்சி பார்க்கணும்.
இல்லை, நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணி இப்போ 3 நாள். இப்போ நீங்கள் அடுத்த நாள் வருமண்டு.
ஓ, அடுத்த நாளே நாங்கள் அனுப்பிட்டோம். இன்னும் வந்து சேரலையா உங்களுக்கு?
என்னடா பாய் சோட்டி என்ன பிடிக்கான பிடிச்சி அங்கே வாரு. என்ன ரேல்?
இருக்கும்.
சரி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல. இன்றைக்கு சமையல் கொஞ்சம் ஆளும் இல்லை.
ஆள் சிக்கலாக தானே?
இங்கே ஓ இங்கே இவிடத்தை போனால் அப்புறம் வரையும் இல்லை.
ம், வெள்ளம் எல்லாம் அப்படி கிடக்கு, பரவாயில்லையா?
வெள்ளாமைகள் பரவாயில்ல. இன்றைக்கு எண்ணெய் அடிச்சேன்.
என்ன அடிச்சது?
ஓ,
என்ன அடிக்கிற பம்பண்டா எவ்வளோ போகுது இப்போ?
அது பம் நம்ம கிட்ட போராக்கள் அடிக்கிற அது அடிச்சது காசு 1000 ரூபா கொடுத்து ரெண்டு கடை வச்சு.
ஆ, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு என்ன காசு இருக்கானே?
ஓ, எண்ணெய்க்கு 2000 400 ரூபாயண்டா 6 ரூபாய்க்கு 4000 2400.
400 வரும்.
வெள்ளாமை கடன் செலவு தான்.
செலவு தான்.
ஓ, இந்த மழையும் பெய்ய போக கிடக்கும், சாஜா கிடக்கு.
சரியா கிடக்கு. என்னம்மா தொப்பியெல்லாம் எங்கடா வாங்குறதெல்லாம்?
தொப்பி முழும் கடாங்க இல்லை.
ஹலோஞ்சில் வாங்குறா. இதுக்கு தானே இப்போ ஆன்லைனில் இருக்கு சாமான். இப்போ ஆன்லைனில் இருக்கு, டிக்டாக் இருக்கு தானே.
எந்த எப்படி? ஓ,
டிக்டாக் யூடியூப்லாம் வந்து இப்போ ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்கிறானே. இப்போ என்ன தேவைண்டாலும் ஓர்டர் பண்ணிவிட்டா நம்ம கண்ணை முடி இருந்தால் காலடியில் ஒன்று இருக்குவானு.
நமக்கு அந்த விளக்கம்.
ஆன்லைன் தான் முழுதும். இப்போ முதல்ல உங்களோட காலத்தில் என்னம்மா இந்த வழக்கங்கள்?
இந்த விளக்கம் இந்த தொப்பி இப்போ ஒன்றும் இல்லை,
முதல்ல இந்த ஒரு காலத்தில் ஆன்லைன் இருந்தா உங்களோட காலத்தில் ஒன்றுமில்லை.
ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து பார்த்தல அப்படியாண்டி.
சரார பொட்டி மாதிரி தொப்பி 5 மூலை
ஓ, இது இப்போ ஹல்வாஞ்சில் எடுக்கண்டா எவ்வளோ வரும்?
300 ரூபா 250
300 தொப்பி வரும். ஆனால் இப்போ ஆன்லைனில் எடுக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா குறைய தான் வருவானு.
நம்பர்.
நான் ஆன்லைனில் நிறைய சாமான் ஆர்டர் பண்ணேன். என்ன ட்ரௌசர், இந்த செருப்பு முழு ஆன்லைன் தான்.
ஓ, அப்படி அந்த இதை நம்மளுடைய எடுத்துருங்க பாங்கண்ணே. பேரை சொல்லி விடுறேன்.
ஓ, எடுக்க ஆர்டர் பண்ண போகிற இல்லை என்ன ஆர்டர் பண்ண போகிறீங்க?
ஓ, இந்த இதெல்லாம் உடுப்பு ஜாமான்கள் தொப்பி
என் ட்ரெயினிங் ட்ரௌசர் இல்லை
வியாபாரம் கொண்டு போடுவான் பார்க்க.
என்ன கடையா?
ஓ,
ஓ, கடைக்கு என்ன அவன்கிட்ட கதைச்சு பார்க்கணும் ஆன்லைன் பாடிட்டு.
இப்போ காய் கொஞ்சம் எடுத்து வைக்காவும்.
ஆ
இந்த பேங்கு கிடந்த காய்
ஆஹா.
ஒரு 2 லட்சம் அவ்வளோ இல்லை.
அப்போ என்னடா அந்த ஆன்லைன்காரர்கள் ஃபோன் அடிச்சு பார்க்கடா. நான் அடித்து பார்த்து என்ன விளக்கணும்னு சொல்லுவாங்க அவங்க.
ஓ, அடிச்சு பாருங்க. ஓ,
என்னென்ன ஆர்டர் வேணும்?
இப்போ கொஞ்சம் ஆ ஆ
நான் வந்து டிக்டாக்கில் மிஸ்டேக்கு ஆர்டர் பண்ணேன் நான். இப்போ களுவாஞ்சிரி போனால் அங்கே இங்கே அலைச்சல் தானே. இது ஒன்று.
ஓ, அப்போ எனக்கும் கிடைச்ச கண்ணும் தெரியானே நான் போகணும் நம்பர் ஒன்றாய் சீக்கிரம்.
ஓ, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவோம். கோட் போகுது.
ஹலோ வணக்கம் அண்ணன்.
ஓ வணக்கம்.
வணக்கம் அண்ணன்.
ஓ வணக்கம், சொல்லுங்க.
என்னென்னு சொன்னால் நாங்கள் உங்களோட நம்பரை வந்து எடுத்தேன் நாங்கள் ஆன்லைனில்.
டிக்டாக்கா ஃபேஸ்புக்கா எதுல நடக்குது?
நாங்கள் என்ன டிக்டாக்ல எடுத்து நாங்கள் உங்களோட முதல் நிறைய ஜாமான் ஆர்டர் பண்ணிக்கேன் நான்.
ஓகே, இதால டேரக்ட் கஸ்டமர் தான் என்ன?
டெய்லி கஸ்டமர்ன்னு சொல்கிறப்ப நான் இடைக்கிட எடுத்தான் எங்களோட கூட்டாளி மாதிரி எடுக்க சொல்கிறோம் என்னட்ட எடுக்கிறாண்டு. அப்போ நான் இங்கே எங்களை பெரியப்பா விட வந்தேன் நான்.
சொல்லுங்க, என்ன எடுக்கணும்?
அவருக்கு வந்து ஷோர்ட்ஸ் எடுக்கணுமாம், ஜீன்ஸும் எடுக்கணுமாம்.
ஓ
ஷோர்ட்ஸுக்கு வந்து நாங்கள் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம், நல்ல ஆஃபர் உண்டு.
நல்ல ஆஃபர். எவ்வளோ ஓட்டிங்க?
அதாவது 3 ஜீன்ஸ் எடுத்தா ஒரு ஜீன்ஸ் ஃப்ரீ.
3 எடுத்தா 1 ஃப்ரீ.
பரவாயில்ல.
பரவாயில்ல, ஒன்று ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு.
ஓய்
அதே மாதிரி ப்ரைஸும் வந்து எங்கிட்ட வந்து குறையதான். டெலிவரி சார்ஜ் எல்லாம் 150 ரூபா.
3 எடுத்தா 2, 3 எடுத்தா 2 ஃப்ரீயாக தர மாட்டேல ஐயா.
இல்லைங்கல்ல,
3 எடுத்தா 2 ஃப்ரீயாக தர மாட்டேலா?
இந்த 3 எடுத்தா ஒன்று ஃப்ரீ. உங்களுக்கு வந்து பட்ஜெட் அந்த அளவுக்கு நாங்கள் குறைச்சி தருவோம்.
குறைச்சி தருவீங்களா?
போவோம். அதாவது வந்து இப்போ கடையில் வந்து, அதாவது கடையில் வந்து எடுக்கிறேன் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு ஜீன்ஸ் எடுக்கணும்னா அப்படியும் ஒரு 2000 2500 ரூபா வரும்.
என்னடா அது உண்மைதான், அது உண்மைதான்.
அதே இது எங்கிட்ட எடுத்தீங்கன்னா 1999 ரூபா.
அப்போ 2 ஃப்ரீயாக தர மாட்டேலா?
அப்படி ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? அதாவது வந்து நல்ல சாமான் எல்லாம். அதாவது நீங்கள் எடுக்கிறது வந்து ஒரு சில பிளைன் வராது.
ஒரு பிள்ளையும் பெறா.
ம்
ஆ
அதாவது நீங்கள் வெளியில் எடுக்கிறேன்னு சொன்னால் 2000 2500 அப்படி ப்ரைஸ் போகுது ஒவ்வொரு ஜீன்ஸ் ஏற்ற மாதிரி.
வெளியண்டா என்ன வெளிநாடா இல்லை?
இது வந்து நாங்கள் கனடாவில் இருந்து இம்போர்ட் பண்ணி எடுப்போம்.
ஆ அப்படியா?
உங்களுக்கு கனடாவுக்கு வருது, நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே இன்வைட் பண்ணுறீங்கண்ணே.
ம்
நாங்கள் செய்கிறோம். அதாவது கனடா வேண்ட தெரியும் தானே, கொஞ்சம் நல்ல ஒரிஜினல் சாமான் தான்.
அதுதான் கதை. கனடாவா என்னென்ன எடுக்க போகிறீங்க நீங்கள்?
ம்
அதான்
என்னடா அந்த காசு வந்து வீட்டை வந்து வரானே சாரணே.
ஓ அப்படிதான்.
இல்லை இல்லை ஐயா, அப்படி என்று சொன்னால் நான் கனடா இருந்தா ஆர்டர் பண்ணுறேன்.
ஓ
அதால் வந்து இப்போ நீங்கள் எங்களுக்கு ஆன்லைன்ல ஆன்சர் பண்ணணும். ஆன்லைனில் அனுப்புனா தான் நாங்கள் கனடாவுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்து உங்களுக்கு தருவோம்.
காசு முன்னுக்கு தரட்டா என்ன?
இதுக்கு நீங்கள் காசு
ம் காட்டுவேன். ஓ
ஆ
எங்களோட அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புவோம்.
பாதி காட்டுவேன்.
கட்டையா?
ஓ
சரி சரி, காசு கட்டுவோம். என்ன கொஞ்சம் காசு அரைவாசி போடுறா இல்லை?
இது நீங்கள் ஃபுல்லாக தான் அனுப்பணும். ஏன்டா அங்கே கனடாவுக்கு அனுப்பணும் தானே. அதே இதுக்கு அரைவாசி அனுப்புனா
ஃபுல்லாக அனுப்புகிறேன் என்னன்றாப்பா நம்பி அனுப்புகிறேன் நாங்கள் போய்.
நம்ம எல்லாம் இருக்குதானே உங்கள்கிட்ட எல்லாமே நம்பிக்கை நம்பிக்கை வேணும்.
ஓ அப்போ ஆர்டர் பண்ணுவோமே அப்படின்னா எப்படி காசு அனுப்புறேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் காசை போட்டுருவோம்.
நீங்க ரெடின்னு சொன்னா நாங்கள் எங்களோட பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் அனுப்புவோம் உங்களுக்கு. நீங்க பேங்க்ல போய் காசு அனுப்பிட்டு எங்களுக்கு அந்த ரெசிப்டை கொஞ்சம் போட்டோ எடுத்து அனுப்பணும்.
என்ன விஷயப்பா?
ம்
அடுத்த நாள் உங்களை வீட்டு அடிக்க வரும் சாமான்.
அடுத்த நாள் வீட்டு வருமா ஏமா?
அடுத்த நாள் வந்துடும்.
இப்போ delivery காசெல்லாம் என்ன மாதிரி ஃப்ரீயா?
இல்லை, delivery கொண்டு வர்றதுக்கு ஒரு 180 ரூபா தான், அது குறைஞ்ச விலை தான். ஏன்னா இப்போ 2000 ரூபாய் விற்கிற கடையில் எல்லாம் நீங்கள் 2000 ரூபாய்க்கு எடுக்கக்குள்ள நாங்கள் உங்களுக்கு 1999 ரூபாய்க்கு வரக்குள்ள வந்து ஒரு 150 ரூபா கொடுக்குறதுல தப்பு இல்லை தானே?
ஆ கடையில் 2000 ரூபாய். ஆமாம், கடையில் 2000 ரூபாயாம். இவங்க 1999, ஒரு ரூபா குறையும்.
வருவா.
லாபம் தான் நமக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல லாபம் அது எங்களுக்கு.
ஆமாம், அதாவது நான் கனடா சாமான் தெரியும் தானே, கனடா சாமான் கொஞ்சம் உறுதியானது.
ரெண்டு எடுத்தோம்னா 3 ரூபா லாபம். இந்த 2 ரூபா லாபம். மூணு உடுப்பு எடுத்தா அப்புறம் 2 3 ரூபா லாபம்னே.
ஓ, அதோட வந்து உங்களுக்கு ஒரு உடுப்பு வந்து ஃப்ரீயாக வருது.
ஒரு உடுப்பு ஃப்ரீ. அப்போ அண்ணா அதை ஆர்டர் பண்ணுங்கண்ணே.
Okay okay.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னடா கேஷ் ஆன் delivery இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
சரி சரி, நாங்கள் தட்டி விட்றோம், அது பிரச்சனை இல்லை.
ஓகே, கரெக்டாக போட்டு எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க சரியா?
ஆ சரி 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 சரி.
ஓகே ஓகே சரி.
அக்கௌண்ட் நம்பர் இப்போ அனுப்பிவிடுங்க. ரான்ச்சி பண்ணிடுறேன் ஃபோன்லேருந்து.
ஓ, நான் இந்த இப்போ உடனே இந்த அனுப்பிட்டேன், உடனே வந்து பாருங்க.
ஆ ஆ ஆ
ஆ okay okay.
ஆ வந்து வந்து நான் இப்போ என் ஃபோன்லேருந்து ரான்ச்சி பண்ணிடுவேண்ணா.
Ah okay okay.
நல்ல ஜாமான் வந்து போல 50 ஆஃபராம்.
என்ன ஆமனே?
ஓ, உங்கள் சாரி வந்துருக்குவா?
ஆ, என்னட்டு சாப்பிட்றீங்களோ?
ஓ, நல்ல சாரியான். 50 ஆஃபர் போட்டிக்கான்.
ஆ
5000 ரூபா சாரி 2500 ரூபாயாம்.
ஓ
10,000 ரூபா சாரன். ஓ, 10,000 ரூபா சட்டை 5000 ரூபாயாம்.
ஓ ஓ நமக்கு பிறந்த நாளுக்கு ஒரு சட்டை வாங்கிட்டு வா.
ம், பிறந்த நாளைக்கு சரி.
ஓ, பொங்கலுக்கு ஒரு சாரி.
பொங்கலுக்கு பிறந்த நாள் 10ஆம் தேதி, பொங்கலும் 14ஆம் தேதி.
ஓ ஓ
எனக்கிட்ட இப்போ குறைய தானே காசு இருக்கி. ம், சரியா, பிரச்சனை இல்லை.
ஓ ஓ
அம்மாக்காண்டி நான் ஏதாச்சும் செய்ய தானே வேணும்.
ஓ அப்போ வாங்கிட்டு வா.
ஓ, இது வாங்குறல்லவா?
ஆ
இது வாங்குறல்ல, எல்லாம் ஆன்லைன் இல்லை.
ம் ஓ
இப்போ டிக்டாக் பார்த்தனா தானே, டிக்டாக்குள்ளே எல்லாம் போட்டிப்பாங்க. நம்பர் இருந்து அது சட்டையில் போட்டு இருந்து எல்லாம் போட்டிப்பாங்க.
ம் ஓடர் உண்டு.
நம்ம அதெல்லாம் ஆர்டர் பண்ணுறேன். அப்போ அதுக்காக விசாரித்து பார்க்கணும் நம்மளும்.
ஓ
உனக்கு என்ன சாரி?
சாரி உண்டு, ஒரு சட்டை உண்டு.
ஓகே சரி,
சட்டை வந்து பிறந்த நாளுக்கு, சாரி வந்து பொங்கலுக்கு.
பிறந்த நாளைக்கு சட்டை. உனக்கு பொங்கலுக்கு என்ன?
சாரி
பொங்கலுக்கு சாரி, பிறந்த நாளைக்கு சட்டை.
சட்டை. ஓ
அந்த நல்ல காம்பினேஷன் உனக்கு. சரி, ஒருக்கா பார்ப்போம், ஒரு கோல் அடித்து பார்ப்போம்.
ஓ ஓ
கோல் அடிச்சு பார்ப்போம்.
என்னடாப்பா அது நம்பர் டிஃப்ரெண்டாக கிடக்கு. அவன் வீட்டில் நம்பரோ? கோல் போகுது, கோல் போகுது, கோல் போகுதா?
ம்.
ம். Hello,
Hello, online delivery பேசிக்கலாம்.
good evening sir.
Good evening, சொல்லுங்க.
ஆமாம்மா, அந்த டிக்டாக்ல ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட் ஏதோ போட்டீங்க, சாரி 50% ஆஃபராம், 2500 ரூபாயோ?
ஓ ஓ 50 வீடு சார்.
ஆ,
என்ன சொன்னால் எங்கள் சாரியெல்லாம் வந்து சிங்கப்பூர்ல இருந்தா இம்போர்ட் பண்ணி எடுக்கிறோம் நாங்கள்.
சிங்கப்பூரோ?
எல்லாம் நல்ல நல்ல எல்லாம் நல்ல
சிங்கப்பூர்லேருந்து வராங்க. என்னண்டு என்னண்டு
குவாலிட்டியான சாரி எல்லாம் பட்டு சாரி.
பட்டு ஜாரி அவனுக்கு விருப்பம் தானே பட்டு ஜாரிண்டா.
ஓ
மற்ற இந்த சட்டை எங்கிட்ட பிறந்தநாள் சட்டைன்னு பிறந்தநாள் இந்த சட்டை எங்கிட்டவ
ஓ
ஓ சட்டை வந்து நம்ம ஆப்பிரிக்காவில் வந்து எடுக்கிறேன், அது எல்லாம் விலை குறைவு தானே, அதெல்லாம் பரவாயில்ல.
அது என்னம்மா விலை என்னம்மா போகுது?
அது மூன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீ,
குய் 3 எடுத்தா 2 புரியும். அவனை கொண்டு வா எங்கே வேணும். ஒன்று எடுத்தா என்னம்மா முடியும்?
ஒன்று எடுத்தா ஒரு பாதியை கிழிச்சி தருவோம்.
என்ன அது?
அப்படி வேணாம்.
ஐயா ஐயா இங்கே பாருங்கோ,
ஓ சொல்லுங்க.
அப்படி கேட்க வேணாம். என் அம்மா ஒன்று தான் போடுவாவு, அது ஆசைப்பட்டு கேட்காவு பிறந்த நாளைக்கு ஆண்டு.
என்னன்னு சொன்னா ஐயா, மூன்று எடுத்தா தான் ரெண்டு ஃப்ரீ, ஒன்று எடுத்தா ஃப்ரீ இல்லை.
ஓ 3.
ஆனா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் வந்து தரலாம்.
ஆ சரி சரி, ஆ பிரச்சனை இல்லை, டிஸ்கவுண்ட்னா பிரச்சனை இல்லை. 3 சாரி எடுக்கிற அளவுக்கு இல்லை. இல்லாட்டி ஒருக்கா அவவும் சொன்னல நம்முடைய பெரியம்மாவும் அவளுக்கு மூணையும் போட்டு விடுவோம் என்ன.
ம். ஓ ஓ ஓ போட்டுருவோம்.
சரி அவட்ட காய் நான் வாங்கி எடுக்கேன்.
ஆ
இது சரி ஐயா, நான் இப்போ 3 ஓகே, 3 எடுத்தா உண்டு ஃப்ரீயா? அப்படியா?
ஓ மூன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீ
அப்பா அது சரி. ம் சரி சரி, அப்போ சரி, அப்போ 3 எடுக்கன்.
சொன்னா. ஓ எடுங்க.
3க்கு எவ்வளோ வருது?
கொண்டு வந்து 299 ரூபா.
299 299 ரூபா.
ம்.
நம்ம இங்கே கடையில் வாங்குறோம் 400 ரூபா 450 ரூபா, பிரச்சனை இல்லை.
ஓ ஓ
என்னன்னு சொன்னா உங்களுக்கு மூன்றுக்கு தான் நாங்கள் பில் போடுவோம். ஆனா அஞ்சு சாரி அனுப்புவோம், ரெண்டு ஃப்ரீ தானே.
அப்புறம் என்ன, அப்புறம் என்ன இல்லாட்டி நம்ம வியாபாரம் செஞ்சுட்டா சரி.
ம்.
இந்த ஆ சரி சரி, ஆ ஓகே ஓகே.
ஓ
ஓ என்னன்னு சொன்னா நீங்க
எவ்வளோ வருது மொத்தமாக? மொத்தமாக எவ்வளோ வருது?
299 ரூபா.
ஆ
அந்த மூன்றுக்கு பார்த்த சொன்னா 3 ரூபா குறைய சொல்லாண்டா அவரு.
ஆ 3 ரூபா குறையுதோ 9 ரூபா. சரி ஆ ஓகே. அந்த மாதிரி இந்த சாரிக்கு 2500 ரூபாயா?
சாரிக்கு 2500 ரூபால 2499 ரூபா.
2499 ரூபா. சரி சரி ஆ
ம்
எங்கிட்ட ஒவ்வொரு உடுப்பும் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்போம் நாங்க, ஒரு ரூபா டிஸ்கவுண்ட் கொடுப்போம் நாங்க.
ம்.
ஆ சரி சரி ஆ அதுக்கு நான் காசு அனுப்பி விட்றேன். மற்ற என்னென்னா அந்த சாமானை தான் விட்டேன் காசு வாங்கிட்டு போயார்.
இல்லையே, என்னன்னு சொன்னா வந்து மற்ற போல எங்கட வந்து காசை வாங்கிட்டு சாமான் கொடுக்குற கம்பெனி இல்லை.
ஏன்டா அப்போ நாங்கள்
எங்கட கம்பெனி வந்து எல்லாம் ஆன்லைன்ல இயங்குற கம்பெனி.
நான்
அதாவது நீங்கள் எங்களுக்கு பெஸ்ட்டாக காசு அனுப்புனா தான் நாங்கள் உங்களோட வீட்டுக்கு சாமான் அனுப்புவோம்.
சரி சரி ஆ சரி, அப்போ நான் அனுப்பி விட்றேன், காசு அனுப்பி விட்றேன்.
என்னன்னு சொன்னால்
அக்கௌண்ட் நம்பர் கொஞ்சம் போட்டு விடுங்க அப்போ.
ஓகே ஓகே போடுறேன்.
ஆ அந்த வந்துட்டுடாப்பா. சரியா, எல்லாம் குயிக்காக தான் நிற்கிறேன்.
அதுதான் எல்லாம் ஆன்லைன் தானே, எல்லாம் ஆன்லைன் தானே.
வந்துட்டு நான் அனுப்பிவிட்றேண்ணா.
அதால் வந்து ஆன்லைன்லாம் எல்லாம் குயிக்காக நிற்கும்.
சரி சரி சரி, ஆ ஓகே, நான் அனுப்பி விட்றேன். எவ்வளவு? 3000.
ஓகே ஓகே, thank you. வாடிக்கையாளருக்கு thank you.
Okay okay, bye bye.
கூட்டத்தானே ஓர்டர் போட்டவிங்க. லொக்கேஷன் இங்கே அங்கே காட்டுது. ஒரு ஹோல் அடிச்சு பார்ப்போம். ஹலோ ஓமண்ணன், என்னன்னு சொன்னேன், அந்த சட்டை ஓர்டர் போட்டு. ஆ ஓ அந்த வெளியில் நிற்கிறேன், எவிடத்த அந்த ரோடு கிட்ட நிற்கேன். ஓ உங்களோட சாமான் எல்லாம் வந்தது. ஆ ஜீன்ஸ், ஓ ஜீன்ஸ் ஆர்டர் போட்டுறீங்க. ஓ ஜீன்ஸ் ஓகே ஓகே. ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஓகே ஓகே. இந்த பக்கத்தில் நிற்க பார்ண்ணா. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா பாராண்ணா. ம் ஓப்பா பக்கத்தில் இருக்கேன் வீடு, பார்ப்போம். அப்பா அந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை.
சாமான்காரர் ஹோல் எடுத்தாரு, delivery வந்துதான்.
ஆ
சரியா?
என்ன
சாமான் நம்ம ஆர்டர் பண்ண வந்துதான்.
ஆ பார்த்து தானே.
ஓ ஆள் வாரம் வந்து கொண்டு நான் போய் பார்த்து வரேண்ணா.
ஆ பார்த்து.
ஓணன்
இல்லைங்க,
ஆ நீங்கள் நான் ஓடுது.
வாங்க வாங்க வேணாம் வேணாம் வேணாம்.
ஓணன் நான் பார்த்தேன் லொக்கேஷன் மாறி போய்த்தேன் போல. அப்பா
சரி, என்னண்ணா சைக்கிள் ஏறி
இன்னிரு கம்பெனி கொஞ்சம் லொஸ்டில் கிடக்கு.
ஃபஸ்ட்டாக இது கம்பெனி.
இந்த இல்லை, அங்கேருந்து வர சாமான் தானே. நம்ம பைக்கில் ஒன்று வந்தால் கொஞ்சம் ஆட்டுப்பட்டு ஆக்சிடென்ட் பட்டால் அடிபட்டுரும்.
ஆ அடிபட்ட சிக்கலாயிரும்.
நம்ம சைக்கிள்லண்டா கொஞ்சம் நீட்டாக கொண்டு வரலாம்.
நல்ல சாமான் அது கனடான்றாங்க.
நல்ல அட்டைப்படி சாமான்.
ஆ
இதுக்கு வேறு எப்படி உங்கள் பேக்கிங் பார்த்தீங்களா?
சைக்கிள் கருப்பு கலர் ஐயா.
பேக்கிங் நல்லா கட்டி தான் கொண்டு வந்திக்கும்.
உங்களோட சைக்கிள் என்ன கொடுக்குறாது?
சைக்கிள் கொடுக்குறல, சைக்கிள் தான் நம்மளோட தெய்வம்.
கொடுக்குறண்டாப்பா தாங்க நிறைய 2500 காசாரு.
அது நம்மளோட தெய்வம், அதான் நம்மளோட தொழிலை காப்பாற்று சாமான்.
தெய்வம் தெய்வம் மாட்டாங்கடா, பக்கத்து வீட்டுக்காரே சொல்றியோ?
ம் அவளே பேர் தெய்வமோ?
ஓ
ஆ எப்படி ஆள்
ஆள் பரவாயில்ல. என்ன கொஞ்சம் பைத்தியம் ஆள் கிடை கடை கடிப்பா வாக்கிட்டப்பா.
கடவுளே நம்மளை கொண்டு விட்றாங்கப்பா நம்ம குடும்பக்காரர்.
ஓ அதுதான்.
பார்த்தீங்களா பேக்கிங் எப்படின்னு?
இப்போ இங்கே உடச்சி காட்டுங்க, உடுப்பில் கொஞ்சம் பார்ப்போம்.
ஆ உடைக்கக்கூடாது. ஏன்டா எங்கள் கம்பெனிக்கு தான் கெட்டது.
ஏ
நடு ரோட்டில் வச்சு நான் உடைச்சா நாங்கள் சீல் அடித்த கம்பெனியா நீ
பரவாயில்ல, வீட்டை வந்து அடிச்சுட்டாங்களே.
வீட்டை வந்து ஆன்லைன் காசெல்லாம் கட்டிச்சிடலாம். என்னென்னு சொன்னால் இது வந்து நீங்கள் உங்களோட வீட்டை போய் தான் உடைச்சி பார்க்கணும்.
இப்போ எப்படி என்ன நம்பி கொண்டு வரேன் நான் வீட்டை?
சாமானை பாருங்களேன், தொட்டு பாருங்க. தொட்டு பார்த்தாலே இதை வெயிட்டை பார்த்தீங்களா?
உடுப்பு தான், உடுப்பு தான், வேற ஒன்றும் இல்லை, உடுப்பு தான் அது.
உடுப்பு தான். என்னென்னு சொன்னா ஐயா, உங்களோட கொம்பனியில் மானமெல்லாம் இந்த பக்கிங்லாம் இருக்கு.
ஆ மானம் வைக்கிங்களா?
ஓ
அப்போ ஒருக்கா உடச்சி தந்தோட பேப்பரை கொண்டு போங்க நீங்கள் வைக்கிங்க.
இல்லை, என்னென்னு சொன்னால் ரோட்டில் வச்சு உடைச்சி இப்படி பார்க்கக்குள்ள யாரும்
உங்களோட மானம் இதில் சந்தையிலடா அப்புறம் என்னன்றா அப்போ நீங்கள் போகிறேன்.
என்னென்னு சொன்னால் இப்படி உடைக்கக்குள்ளே வந்து ரோட்டால் ஒரு யாரும் கண்டு தானே.
சரி ஓகே, விஷயம்லாம் இது எனக்கு இப்போ நீங்கள் சொன்ன படுத்திலானே மானம் வைக்கண்டி.
ஓ ஓ
அப்போ உடுப்பை தந்தோட படுத்தில் கொண்டு உங்களை
பொலித்தீனை கொண்டு போகல. ஆனால் நாங்கள் கொடுக்குற பொலித்தீனை எடுக்கிறதில்ல, அதானே இருக்கு.
கொடுக்குற படுத்தின எடுக்கிறன்றேல் மானம் அதெல்லாம் இருக்கின்றேல்.
என்னென்னு சொன்னால் இது வந்து 100% வாரண்டியானது.
ஆ உண்மை முரண்டி வருவீங்களா ரிட்டனுக்கு?
ம் இல்லை, உடைச்சா எடுக்க மாட்டோம், அதான் சொல்கிறோம்.
உடைச்சா எடுக்க மாட்டேன்,
இடத்த வச்சு உடைச்சிட்டு இல்லைண்டா நாங்கள் ரிட்டர்ன் பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டேன். வீட்டை உடைச்சா
ஓ அதான் வீட்டை வச்சு உடைச்சாலும் நாங்கள் ரிட்டர்ன் பண்ண மாட்டோம். சாமான் எதுக்கு தானே
என்னடா அது அவசரப்பட்டுதாம ஒரு வேளை.
அதெல்லாம் காசு கம்பெனியிலடா நீங்கள் இது டீல் பண்ணி கதைக்கணும். ஏன்டா சார் நான் delivery man, delivery boy.
ஆ நீங்கள் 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 delivery போயா?
ஓ சாமான் தங்கம், உங்களோட கம்பெனியெல்லாம் வெடி சாமான்.
ஆ சரியாண்ணே சரியாண்ணே, போயிட்டு வாங்கப்பே. ஆ சாவன் தங்கம்மா?
ஓ சாமான் தங்கம் பாருங்க, உள்ள தங்கம் இருந்தாலும் இருக்கும்.
ஆ என்ன ஏரியா? வீட்டை பார்த்தா தெரியும் தங்கம் இருக்கோ இல்லை என்ன இருக்கேன்னு.
இல்லை அண்ணன் பாரானே வாலியெல்லாம்.
ஆ சரியாண்ணே சரியாண்ணே, வந்துதான் ஞாபகம்
ஆ என்ன
உடஞ்சி பார்த்தா தெரியும் உள்ள இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கண்டி.
பார்த்து கேட்டு பார்ப்பா.
பிரிங்க பிரிங்க.
பார்த்து பார்த்து இதுதான் போச்சு.
என்னடா பாய் சோட்டி என்ன பிடிக்கான பிடிச்சி அங்கே வாரு. ஆய் இது என்ன சோட்டி அனுப்பிட்டான பிடிச்சி?
இது நல்லா தான் எனக்கு.
இது நல்லா இருக்குமா உங்களுக்கு?
ஓ
கடவுள் எப்படிங்க சோட்டியும் தேவானா?
இதுவும் தேவைதான் எனக்கு. ஓ மாரியா
ஆய் அவன் அவர்த்த சொன்னான் சரியா கொஞ்சம் பாருங்க.
எனக்கு தேவைப்பட சாமான் தான் முழு
உங்களுக்கு தேவைப்படுற சரி டெலிவரிக்காரன் அனுப்பின யாவானை பார்க்கலையா?
அடித்தம்பது எனக்கு
கடவுளே அனுப்பின யாவான் என்ன ட்ரௌசர் வாங்கிட்டா மடை கொடுத்தானே பிடிச்சி கோல் எடுப்போம் கொஞ்சம். அவனுக்கு கிழிக்கிற கிளியில கள்ளனாக்கி என்ன ஓடுறோன்னு நம்ம என்ன சந்திக்க மாத்திரா?
அது தாங்க உடைச்சி காட்டலை.
அதான் நான் நம்பல. கோல் எடுப்போம் அவனுக்கு இன்றைக்கு. அது என்ன பிள்ளையான வேலை? காசை கொடுத்து நம்ம வாங்கக்குள்ள எப்படி செய்கிறவனு கள்ளன்?
சோட்டியோட நாம் அது மாதிரி மற்ற சின்ன சின்ன சாமான் சரி நமக்கு.
ඔබ ඇමතූ දුරකථනයෙන් ප්‍රතිචාරයක් නොමැත.
ஆரை ஏமாற்றி வச்சுக்கான் அவனில்.
இல்லை.
කරුණාකර
ஒபே அமர்த்தட்டான்றானே என்ன படாப்பா ஏமாத்துறது?
The mobile you called has not responded.
டெலிவரிக்காரன் வச்சுட்டான் போயிட்டு நம்பரை ப்ளாக் பண்ணி போட்டான். அனுப்புன காசு 10,000 ரூபா, வந்த சாமான் 2000 ரூபா அடையாமா.
இப்படி தான் போகும் நம்மளை காசு.
அதுவும் வந்த சாமான பாருங்க, ஷோட்டிங் சாரி அனுப்பிக்கான அவன் உங்களுக்கு ரவுசரில் ஆர்டர் பண்ணேன் நான்.
எனக்கு ரவசியம் அடியாகனாள்
சே அப்போ நான் தான்டா அந்த டிக்டாக்கில் வரக்குள்ள எனக்கு தெரியும் யாரா அப்படி ஏமாத்துவாண்டி, சும்மா ஏமாந்து வைத்தோம்.
உடைச்சு பார்த்து எவ்வளோ தேதி
அவன் சொன்னான் மானம் இருக்கான் மானம் இருக்காண்டி.
ம் ஆடி எங்கே நீங்கள் வரமாட்டேன்.
அவன் வந்தவன் delivery பாய் தானே.
ம்
இவன் என்னடா பண்ணுறங்கடாப்பா குடிக்கிறேன் நான் இப்போ கடவுளே. சே அநியாயம் அடுத்துண்டாப்பா அவசரப்பட்டு. அப்போ நீங்கள் ஷோட்டியை போடுங்க 2-3 நாளைக்கு.
ஓ நான் சாப்பிட்டு போடுவேன்.
ஓ ராவையில் ஷோட்டியை போடுங்க, இரவையில் சாரியை கட்டுங்க.
பாயத்தில் போட்டு ஆக்களை படிப்பாங்க.
ஆ
இதை போய் நான் போடுவேன்.
சாரி எங்க கல்யாணம் விட கொண்டா கட்டிட்டு போகிறான் தானே. ஆ ஓ
அப்படியா நான் இப்போ அது பேசிக்கிறேன்.
அதே ஓ ப்ளவுஸ் கணக்கான ப்ளவுஸ் தான்.
இல்லையா கொடுத்த காசுக்கு
வர கல்யாணத்துக்கு சாரி ப்ளவுஸை கட்டுங்க, நைட்டில் சட்டையை போடுங்க. வேறு என்ன இல்லை, நீ அவனை கல்ல நம்ம ஏமாற்றி போடுவி தானே.
2 நாளைக்கு நான் போடுவோம்.
ஓ 2 நாளைக்கு நான் போடுவோம்.
இந்த பொடியன் இன்றைக்கி நான் பொடியன்
ம் சரி சரியா பார்ப்போம்.
கொடுக்கலான்னு பார்த்தா
உனக்கு கல்ல எனக்கு ஹோல் அடிச்சு அடிச்சு கூட மூத்த உடைக்கணும் உனக்கு.
கொண்டு வச்சுட்டு வாங்கினீங்களே நம்மளை களை வந்தாலும்
ஆ சரி சரியா என்ன இல்லை நீ ஏமாந்து வைத்தோம். இனி யார் சட்டையை கலோடு தண்ணீர் காசை விட்டு 10,000 ரூபாய்.
ஓண்டாப்பா மஞ்சா இப்படி தான் நம்மளை காய் ரொம்ப
இப்படி தான் போகிறோம் ஏமாந்த நம்ம. அதாப்பா
பொடியாட்டில் கொஞ்சம் காய் போய் ஒரு நாளைக்கு போய்தான் காயெல்லாம்.
ம் இங்கே வந்தால் அடிச்சுட்டு போதான் டெலிவரிக்காரன்.
ம்
எல்லா இடத்தையும் கொள்ளா அடிக்கானடா.
நம்மளை போட்டு கொண்டு என்கிட்ட மட்டும் இல்லை இருந்தால் கொடுக்குறான் தான்.
அதுதான்.
சாரி ஆமாம் எல்லாம் இந்த சாரி அவனுக்கு நான் ஆர்டர் பண்ணேன் மாதிரி மிஞ்ச.
என்னண்டு? ஆ ஓ மகனே, அதே மறந்து போய்த்தேனா.
ஓ
எத்தனை 2 நாளாக போய்த்தானே? 2-3 நாளாக போய்த்துறாப்பா.
ஓ ஓ பிறந்த நாள் வந்தது சாரி உடுப்பு வரல.
இப்போ கோல் அடி பாப்பா உனக்கு. மாட நம்பர் என்னடாப்பா நம்பர்? ஆ இது கிடக்கு, டிக்டாக்ல கிடக்கு. ம் ஒரு அடிச்சு பாப்போம். நமக்கு ஆசையாக தான் இருக்கேனே சாரியும் சீலையும்.
ஓ போடுன்ற
நமக்கு என்னடாப்பா கோல் போகுது இல்லை, கவரேஜ் இல்லையோ? ஆ போகுது போகுது போகுது, கோல் போகுது கோல் போகுது. Hello, good morning sir. Good morning sir.
Hello, welcome to delivery.
ஆமாம், நான் இந்த சாரியும் சட்டையும் ஆர்டர் பண்ணனே.
சாரியும்
சாரியும் சட்டையும்.
சட்டையுமா?
ஓ,
உங்களோட பேரை சொல்லுங்க.
ரெண்டு பேர் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம். ஆ சொல்லுங்க. ஓகே, எவ்வளோ பே வந்தீங்க?
அது நான் மொத்தமாக 8000 ரூபா, 7000 ரூபா, 7000 ரூபா, 7000 ரூபா.
உங்களை delivery வந்து பாஸ் ஆயிடுச்சு.
காசாயிட்டோ?
ஓ, பாஸ் ஆகிட்டேன்டா உங்களோட வீட்டுக்கு அனுப்பிட்டேன் நாங்கள். உங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துருமான்னு நினைக்கிறேன்.
இல்லை, நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணி இப்போ 3 நாள். இப்போ நீங்கள் அடுத்த நாள் வருமண்டு.
ஓ, அடுத்த நாள் நாங்கள் அனுப்பிட்டோம். இன்னும் வந்து சேரலையா உங்களுக்கு?
இல்லை, என்ன அது?
ம் ம் அது பிறந்த நாளும் வந்தது எங்கள் வருஷம்
கரெக்டு. அம்மாவுக்கு இப்போ பிறந்த நாள் வருது. சி,
அது உடுப்பு ரெடி.
இப்போ நாளைக்கு பிறந்த நாள் அவக்கு.
நாங்கள் அங்கேருந்து அனுப்பி உங்களுக்கு பாஸ் பண்ணி கொடுத்தோம்.
ம்
உங்களுக்கு வந்துடும் கொஞ்ச நாள்,
என்ன என்ன கொஞ்ச நாளையாலையோ?
கொஞ்ச நேரத்தில் வந்துடும். கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நேரத்தால், கொஞ்சம் நாளை கொஞ்ச நேரத்தால். நாங்கள் 2 நாளே உங்களுக்கு அனுப்பி
என்னடாப்பா இது இப்போ
ம்
இடையில டெலிவரி மேன் யாரும் இடையில கொண்டு வராம நிற்காங்களோ என்னன்னு தெரியல.
சாமானும் வரல.
நாங்கள் ஒருக்கா கம்பெனியால இருந்து கோல் ஒன்று அடிச்சு பார்க்கோம்.
சரி சரியா, அவருக்கு அடிச்சு பாருங்க.
பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகே.
சரி, அவருக்கு அடிச்சு பாருங்க.
The next day.
நேற்று பின்னேற அனுப்புறேன்னு இன்னும் வந்து சேரலடாப்பா. சே, இன்னும் அடுத்த நாளாக போயிட்டு அவருக்கு அடிச்சு பார்ப்போம். திரும்ப கோல் போகுது.
ஓ
இல்லை,
You called has not responded. Please try again later.
என்ன ஃபோன் பேல இல்லை? திரும்ப ஒரு அடிச்சு பார்ப்போம். என்னடாப்பா 8 7000 ரூபா காசு அனுப்பி போட்டு நான் இருக்கேன். இப்போ போகுதுவா, இப்போ கோல் போகுதுவா.
ம்
Hello, good morning sir.
Good morning, சொல்லுங்க.
ஓ மேடம், அந்த ஒம்மணியில் ஏதோ கேட்குறேன்னு நீங்களே.
என்னத்தை கேட்குறேன்ட?
இல்லை, நேற்று ஈவினிங் சாமான் வர முடியும் நீங்கள் ஞாபகம் இருக்கோ? அந்த அம்மாவோட பர்த்டேக்கு சாரி.
ஆ ஓ, நீங்களா? நாங்கள் கோல் எடுத்து சொல்லித்தமே ஏற்கனவே.
இல்லை இல்லை, என்னடாப்பா நீங்கள் கேட்குற கதை? இப்போ 3-4 நாளாக போயிடுது, இன்னும் சாமான் வந்து ஏறல.
என்ன சாமான் உங்களோட கையில வந்து சேர்ந்து தண்டங்கட கம்பெனிக்கு வந்து பாஸ் விழுந்து எல்லாம் வந்துட்டு.
ஏ நீங்கள் அண்ணன், நீங்கள் என்ன கதைக்கிற கதை? ஒன்று ஒழுங்கா இருக்கிறேன்னா ஒழுங்கா இருங்க.
அண்ணே, நீங்க சைன் வச்சு கொடுத்துருக்கீங்க. எங்களோட சாமான் நல்லபடியா வந்து சேர்ந்துட்டு என்ன சைன் வச்சு கொடுத்துருக்கீங்க.
என்னடாப்பா இன்னும் வந்து சேரலண்ணா, என்ன நீங்கள் கதைக்கிற கதை?
நீங்க அடுத்த நாளே சைன் வச்சு தந்துருக்கீங்க எங்கள்கிட்ட சாமான் வந்து சேர்ந்து தண்டு.
என்ன
இப்ப திருப்பி எங்களை ஸ்கேன் பண்ண பாக்கீங்களா நீங்க?
ஸ்கேன் பண்ண அந்த கதை இல்லை. நான் சாமான் கேட்டேன், நான் உங்கள்கிட்ட சாமான் கேட்டால் அடுத்த நாள் வரணும். அதோட்டு போட்டு 4 நாளாக போயிடுது.
ஐயா, எங்களை கம்பெனி தங்கமான கம்பெனி.
தங்கமான கம்பெனியோ தகரமான கம்பெனியோ எனக்கு சரி வராது. எனக்கு சாமான் தான் வேணும்.
சாமான் உங்ககிட்ட ஏற்கனவே இருந்து அனுப்பியாச்சு ஐயா.
ம்.
இவ்வளோ பச்சை கலர் அவ்வளோ வாங்கணும்.
பிச்சைக்காரன் இங்கே அடிச்சு தானே காசு காசு.
நம்மளோட காயெல்லாம் கொள்ளையடிக்கானு இவனு.
ஐயா, நாங்கள் கொள்ளையடிக்கிற ஆட்கள் இல்லை.
டேய் பொய் சொல்லாத நீ.
உங்களுக்கு அனுப்பியாச்சு. திருப்பி திருப்பி எங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், சரியா ஐயா?
என்னடா என்ன நீங்கள் காய்க்கிற அதை? அண்ணன் என்ன ஃபோனை கட் பண்ணி போட்டான்.
ம்.
இவனும் பச்சை கலர்னு போடுவா.
காசு அடிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான் பார்த்தியா? நம்ம இந்த பணத்தான பண்ணுறது.
இடையில உண்ட காசி அங்கே பெரிய மாட காசி.
ஓ ஓ
என்னடா ஷிஷ் கடவுளே, 7000 ரூபா காசு நான் என்னன்றா கொடுக்குறேன்?
இல்லை ம்.
இனி உன்னை நம்பக்கூடாவா?
சரி.
ஆன்லைனில் டிக்டாக்ல நான் பார்த்தேன், நான் டிக்டாக் ஓட பண்ண கூடாவா?
ஓ,
இனி நேரில் போய் வாங்கணும். நம்ம நேரில் போய் வாங்கினதை நம்ம பார்த்து வாங்கலாம்.
பார்த்து வாங்க.
சாமானும் பரல ஒன்றும் பரல, 4 நாளாக போயிது. ஷிஷ் விட பச்சை கலர்னு வல்வா. என்னடாப்பா செய்கிறதுக்கு? சரி பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சானு.
நான் விது.
நான் ஜோம்மா.
நான் வேலாயுதம்.
ஓகே,
ஓகே, இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து ஆன்லைனில் வந்து கணக்கை பேர் ஏமாத்துறாங்க. அதாவது இந்த சாரி அனுப்புவோம், உங்களுக்கு இத்தனை வீத ஆஃபர் தாரோம். அதே மாதிரி நிறைய பிளாட்ஃபார்மில் வந்து இருக்கிற சாமான்களை வந்து மாற்றி மாற்றி உங்களுக்கு அனுப்புகிறேன்னு போட்டு ஃபேக்கான நிறைய பேர் இருக்காங்க.
உண்மையாக தான்டா. அந்த ஃபேக், அதாவது ஃபேக்காக ஐடியா க்ரியேட் பண்ணி சாமான புரண்டு நல்லா காய்ப்பானுகள், பழம் மாதிரி காய்ப்பானுகள். பிறகு சாமானும் பெறாது. இந்த இப்போ நம்ம நடந்த நாடகமாய் தான் சாமானும் பெறாது, சாமான் மாறி வரும் ஒரு பக்கம்.
வந்து ஒரு ஆளுக்கு அனுப்புகிற சாமானை இன்னொரு ஆளுக்கு அனுப்புறதும், அதே மாதிரி இந்த பழைய உடுப்புகளை வந்து பெக் பண்ணி அனுப்புறதும் கணக்கு சம்பவங்கள் நம்மளோட நாட்டிலேயே நடந்திருக்கு.
அதான் அதான். ம் உண்மையாக கட்டாயம். அதாவது எனக்கும் கூட நடந்திருக்குடா. இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முதல், 3 மாதத்துக்கு முதல் நான் ஒரு ஷர்ட் ஒன்று ஆர்டர் பண்ணான், ஷர்ட் ஒன்று ஆர்டர் பண்ணான், ஷர்ட் நம்பரில் ஒன்றும் வரல.
ம்
ஆனால் காசு மட்டும் அனுப்பிட்டேன்.
ம்
எனக்கு இது என்னடா தெரியும், இந்த கேஷ் ஆன் delivery அவ்வளோ தெரியும் எனக்கு.
ம்
அப்போ ஆன்லைனில் ஓ
அது ஒரு உழைப்பு தான்.
அதுவும் ஒரு உழைப்பு தான். மக்கள்ற வகுத்தில் அடித்து உழைக்கிறது ஒரு உழைப்பா.
ஆமாம், எத்தனை வகையால் உழைக்கிற காய் நம்மளை காய் போயும் பலன் இல்லை.
ம்
அதாவது அந்த டிக்டாக்ல ஃபேஸ்புக்கில் வந்து அந்த சின்ன சின்ன பொய்யான விளம்பரங்களை கண்டு ஏமாற வேணாம்.
ம்.
ஓ
நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்தில் அருகில் இருக்கிற ஒரு நல்ல கடையில் போய் நீங்கள் காசு குறையோ கூடையோ அதை பார்க்காம வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி வராது.
அதாவது
ஆனால் வந்து என்னடா இன்னொன்று என்னடா, கேஷ் ஆன் delivery இருக்குல்ல, கேஷ் ஆன் டெலிவரியை நம்ம செலக்ட் பண்ணலாம். அதுலேயும் மற்ற அவங்கள்ட்ட கதைக்கணும், நல்லா கதைக்கணும்.
ம்
கதைச்சிட்டு மற்ற அவங்கள்ட்ட ஃபீட்பேக்கெல்லாம் பார்க்கணும். நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம்டா கட்டாயம் அந்த கம்பெனியில் ஃபீட்பேக் பார்க்கணும்.
ம்
பார்த்துட்டு ஓகேவான்னு பார்த்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணணும்.
ம் நிறைய கம்பெனிகள் நல்லதாக இருக்கிறா.
ஓ
சில சில கம்பெனிகள்லாம் நல்லதுகள் இருக்கும். இப்போ வந்து சில பேர் கொஞ்சம் ஏமாத்துறாங்க.
அதான் அதான்.
சில இதுகளை கண்டு ஏமாற வேணாம். அந்த பொய்யானது சில நேரங்களில் வந்து டவுன்லோட் பண்ணியும் போட்டு உங்களை ஏமாற்றலாம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் இந்த அளவில் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஓகே,
இந்த காணொலி உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என்று சொல்லி இந்த அளவோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.
பாய்.
பாய்.